நமது கேடகம் யார்? பார்க்கலாமா யார் நம்ம கேடகம் என்று? இப்பொழுது நாம எபேசியர் ஆறு பதினாறு படிக்கலாம். பொல்லாங்கன் ஏயும் அக்னி அஸ்திரங்களெல்லாம் அவித்து போடுவதற்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவராயும் நில்லுங்கள். ஹல்லேலூயா. இந்த வசனத்தில் பவுல் என்ன சொல்றாங்கன்னு புரிந்து கொள்ளணும்னா, நம்ம அந்த நாட்கள்ல ரோமபுர வீரர்கள் இல்லைன்னா போர் சேவர்கள் இந்த ஒரு கேடகமை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்துல இந்த ரோமாபுர போர் சேவர்கள் இரண்டு விதமான கேடகம் வச்சிருந்தாங்க. ஒரு கேடகம் விழாக்கள்ல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது பார்க்க ரொம்ப கவர்ச்சிகரமாக அழகாவாகவும் இருந்தது. இன்னொன்னு ஒரு கேடகம் இது அவங்க போர்ல பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது ஒரு கதவு மாதிரி நீளமாவும் அகலமாவும் அது அந்த போர் சேவர்கள்ல அவங்க உடலை முழுமையா மூடப்பட்டது. இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு கேடகமா இருந்தது. எதுக்குன்னா இது இந்த ரோமாபுர போர் சேவர்கள் இந்த ஒரு கேடகம இடுப்புல ஒரு பெல்ட்ல அது நிக்கும். அதுக்கு ஒரு கிளிப்பு மாதிரி இருந்தது. அந்த கிளிப்ல அந்த கேடகமா வச்சிருந்தாங்க. ஹல்லேலூயா. இப்ப நம்ம பார்த்தோம்ல, இந்த கேடகம் ஒரு பெல்ட்ல இணைக்கப்பட்டிருக்கு. அப்படியே தான் நம்ம விசுவாசமும் கர்த்தருடைய வார்த்தையில் இணைக்கப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தைக்கு முதன்மையை கொடுக்கலன்னா, நாம அதுல தவறினால் சில நாட்கள்ல நம்ம விசுவாசம் குறைந்து போகும். ஏனென்றால் விசுவாசத்தின் இருப்பு அல்லது இல்லாம நம்ம வாழ்வில் கர்த்தருடைய வார்த்தையின் இருப்பு அல்லது இல்லாமையில் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இப்ப நீங்க கேட்கலாம், விசுவாசம் எப்படி வரும்னு. கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது மூலமா விசுவாசம் வருகிறது. இது ரோமர் பத்து பதினேழுல வரும் இந்த வார்த்தை. அப்புறம் கர்த்தருடைய ஆசை என்னன்னா, நம்ம ஒரு சபையா வந்து ஒரு குடும்பமா வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதே கர்த்தருடைய விருப்பம். ஹல்லேலூயா. இப்ப இந்த போர் கேடகம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, அது ஒன்றுக்கொன்றா இணைக்கப்பட்டிருக்கும். இது பெரிய செவர் போல காமிக்கும். நம்மளுக்கு பார்க்க போற ஒரு பெரிய செவர் இருக்கிற மாதிரி இருக்கும் அங்க. இந்த கேடகம் இந்த ரோமாபுர போர் சேவர்கள் அதை தரிக்க போது அந்த கேடகம் எதிரியோட கண்கள்ல எப்படி காமிக்கும்னா, இந்த கேடகம் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த போர் சேவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே நேரத்துல எல்லாரும் ஓடுவாங்க, எதிரிக்கு நோக்கி ஓடுவாங்க. அப்ப அவங்களுக்கு எதிரி சேனையில இருக்கிற அவங்களுக்கு இந்த ஒரு ஒரு பெரிய செவர் போல வர்றது பார்த்துட்டு அவங்களுக்கு பயமாகி அவங்க ஓடி போயிருவாங்க. இதை பார்த்தே ஓடி போயிருவாங்க. அப்படியே தான் இப்ப நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம வந்தா இதே எஃபெக்ட், இதே மாதிரி ஒரு எஃபெக்ட் எப்படி வரும்னா, நம்ம விசுவாசம் எல்லாம் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட போறதுதான் வருவது. இப்ப நம்ம சபையில இருப்போம். சபையில நம்ம எல்லா விசுவாசமும் ஒன்றுக்கொன்று இணைக்கப்பட்டோம்னா நம்ம எந்த மாதிரி கோலியாத் வந்தாலும் சுலபமா அந்த கோலியாத்தை நம்ம இயேசுவின் நாமத்துல எதிர்த்து நிக்க முடியும். நம்ம ஏசப்பாவை என்ன சொல்லுவாங்க? யூதாவின் ராஜசிங்கம்னு ஏசப்பாவை கூப்பிடுவாங்க. இங்க முக்கியமா நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த சிங்கங்கள் தனியா பார்க்க முடியாது, பூனைக்கு தான் தனியா போகும். ஆனா இந்த சிங்கங்கள் பூனையோட குடும்பத்துல இருந்து தான் வந்திருக்கு. ஆனாலும் சிங்கங்கள் ஒரு கூட்டமா தான் போகும். இதை இப்ப நம்ம நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில எடுத்துட்டு வந்தா, நம்ம கூட்டமா தான் சபையில போய் ஒரு குடும்பமா போய் அங்க ஏசப்பாவை ஆராதனை பண்ணுவோம். அங்க போய் நம்ம ஆராதனை பண்ண போற நம்ம விசுவாசம் எல்லாம் வளரும். நம்மளுக்கு விசுவாசம் வளரும், விசுவாசம்ல வீரர்களாகும் நம்ம. இப்ப நம்ம விசுவாசத்துல வீ-, வீரர்களானோம்னா நம்மளுக்கு எந்-, எந்த மாதிரி ஒரு கோலியாத் வந்தாலும் எந்த மாதிரி ஒரு எதிரி வந்தாலும் நம்ம அந்த எதிரியை தோற்க முடியும். இந்த ஒரு விசுவாசம் நமக்குள்ள ஏசப்பா கொடுத்திருக்காரு, எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு. ஹல்லேலூயா. இப்ப நம்ம தேவாலயத்துக்கு முன் உரிமை கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும்னா, ஏசப்பா நம்மளுக்கு ஆப்ஷன் இல்லை. ஓ, இன்னைக்கு சபைக்கு போகணுமா, ஆப்ஷன் இல்லை. ஏசப்பா சிலுவைய ஒரு ஆப்ஷனா சுமக்கல. அதே மாதிரி தான் நம்மளும் சபைக்கு போறது ஆப்ஷனா வச்சுக்கிற கூடாது. இன்னைக்கு இந்த வாரம் ஒண்ணும் இல்லை எனக்கு, சரி நம்ம சபைக்கு போலாம், அப்படி இல்லை. எல்லா வாரத்திலையும் நம்ம சபைக்கு போகணும். விசுவாசம் இருக்கிறது தனி, விசுவாசத்துல வாழ்றது தனி. இப்ப நம்ம சபைக்கு வரணும்னா அது ஆப்ஷன் இல்லை நம்மளுக்கு, அது ஒரு ப்ரையாரிட்டி. நம்மளுக்கு சபைக்கு போறது ஒரு ப்ரையாரிட்டி. ஹல்லேலூயா. நம்ம இங்க பார்க்கலாம் ரோமாபுர போர் சேவர்களோட கேடகம் எப்படி பண்ணுவாங்கன்னா, அது பல அடுக்குகள்ல இந்த விழாக்களோட தோள்களால அத இறுக்கமா இணைக்கப்பட்டிருப்பாங்க. அது எவ்வளவு அடுக்குகள்ல இருக்கும்னா ஒரு ஆறு அடுக்குகள் இருக்கும். இந்த விழாக்களோட தோள்கள் ஒரு ஆறு அடுக்குல இறுக்கமா இணைக்கப்பட்டிருப்பாங்க. அது அது நம்மளுக்கு பார்க்க ஸ்டீல் மாதிரி இருக்கும். ஆனா இந்த கேடகம் வெளியில அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டீல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கேடகமை சரியா பராமரிக்கலைன்னா அது கொஞ்சம் நாட்கள் கடந்த பிறகு ரட்டு மாதிரி ஆயிட்டு உடஞ்சி போயிரும். அதுக்காக இந்த கேடகமை என்ன பண்ணணும், அது நல்ல நிலையில இருக்கணும்னா அந்த போர் சேவர்கள் தினமும் அதிகாலையில எந்திரிச்சிட்டு ஒரு தைல குப்பியில எண்ணெய் வச்சுட்டு அந்த கேடகமை நல்லா எண்ணெயை வச்சுட்டு தடவணும். நல்லா தடவுனா அது அந்த கேடகம் என்ன ஆகும்னா அது சாஃப்டா ஆயிரும். அந்த கேடகம்ல தைல குப்பியில எண்ணெய் வச்சுட்டு தடவலைன்னா அது அந்த கேடகம் கொஞ்சம் நாட்கள் ஆன பிறகு அது உடஞ்சி போனா அது செத்த மாதிரி தான், கேடகம் செத்து போயிருச்சு. அப்படியே தான் அந்த ரோமாபுர போர் சேவர்கள் அவங்களுக்கு இப்ப ரொம்ப நாட்களா வாழ்ந்து இருக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும், இந்த தைல குப்பியில எண்ணெய் எடுத்துட்டு அந்த கேடகமை நல்லா தோல்ல எண்ணெயை நல்லா தடவணும். அதே மாதிரி இப்ப நம்ம கிறிஸ்தவர் வாழ்க்கையில வந்தா இப்ப இந்த கேடகம்க்கு பிரதிநிதி தான் நம்ம விசுவாசம். இப்ப நம்ம விசுவாசம்க்கு தினமும் எண்ணெயால அபிஷேகம் வேணும் நம்மளுக்கு. யார் அபிஷேகம் பண்ணுவாரு? ஆவியானவர் தான் நம்மளுக்கு தினமும் அவர் ஆவியானவர் வல்லமை நம்ம மேல நம்ம வாழ்க்கையில இருந்தா, அவர் அபிஷேகம் தினமும் இருந்தா நம்மளுக்கு நம்ம விசுவாசமும் ரட்டு மாதிரி ஆகி கொஞ்சம் நாட்கள் கழிச்சு உடைந்து போவாது. நம்ம விசுவாசம் உடைந்து போகக்கூடாதுன்னா நம்ம ஆவியானவர்கிட்ட தினமும் அவர் எண்ணெயின் அபிஷேகம் நம்மளுக்கு தினமும் வேணும். நம்ம விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். இப்ப நம்ம புரிந்து கொள்ளலாம் விசுவாசத்தை எப்படி நம்ம காத்துக்கொள்ளணும் தினமும்னு. இந்த போர் சேவர்கள் போருக்கு போறதுக்கு முன்ன ஒரு தொட்டியில தண்ணீர் நிரம்பி அந்த கேடகம் எடுத்து அந்த தண்ணீருக்குள்ள முழுங்க வச்சிருவாங்க. மறுநாள் போருக்கு போறதுக்கு முன்னால அந்த தொட்டியில இருந்து அந்த கேடகம் எடுத்துட்டு போருக்கு போவாங்க. இது எதுக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எதிரி போர் சேவர்கள் அக்னி அஸ்திரங்கள்ல அனுப்ப போற இந்த ஒரு கேடகம் அந்த அக்னி அஸ்திரங்கள்ல அமைத்து போடும். அதுல இருந்து எந்த மாதிரி அக்னி வந்தாலும் இவங்களுக்கு சேதப்படுத்தாம இவங்களை காத்துக்கொள்ளும் அந்த கேடகம். இப்ப நம்ம அதே விசுவாசத்துக்கு எடுத்துட்டு வந்தோம்னா, இதையே நம்ம விசுவாசத்துல பார்த்தோம்னா, நம்ம விசுவாசமும் தினமும் தண்ணியில மூழ்கணும். எந்த மூ தண்ணியில மூழ்கணும்? வார்த்தையின் தண்ணியில மூழ்கணும். அப்ப அந்த பொல்லாங்கன் எந்த மாதிரி அக்னி அஸ்திரங்களை எடுத்துட்டு வந்தாலும் அதெல்லாம் அமைத்து போட ஒரு வல்லமை வார்த்தையில இருக்கு. வார்த்தை கேடகமா இருந்துட்டு அந்த அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அமைத்து போடும். இப்ப நம்ம போர் சேவர்கள் என்ன பண்ணாங்க? அந்த கேடகம்க்கு நான் ஒரு நல்ல நிலையில வச்சிருக்க எண்ணெய் மற்றும் தண்ணி வேணுமாயிடுச்சு. அதே மாதிரி நம்ம விசுவாசத்துக்கும் ஆவியானவர் எண்ணெயின் அபிஷேகம் வேணும், தேவனுடைய வார்த்தை என்ற தண்ணீரும் வேணும். ஹல்லேலூயா. இப்ப நான் மறுபடியும் எபேசியர் ஆறு பதினாறு பார்க்கலாம். பொல்லாங்கனியும் அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொள்ளவர்களால் நில்லுங்கள். இங்க பவுல் சொல்ற மாதிரி பொல்லாங்கன்னு எந்த மாதிரி அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் எடுத்து போட்டாலும் நம்ம மேல நம்ம விசுவாசம் என்றும் கேடகமை பிடித்து கொண்டு நம்ம அதை மேற்கொள்ளணும். எந்த மாதிரி கஷ்டம் வந்தாலும், எந்த மாதிரி ஒரு வேதனை நம்ம வாழ்க்கையில இருந்தாலும் விசுவாசம் என்றும் கேடகத்தை நம்ம பிடித்து கொண்டு வேதனையோ அந்த ஒரு கஷ்டத்தை நம்ம மேற்கொள்ளலாம். இப்ப அக்னி அஸ்திரங்கள் யாரு எடுத்துட்டு வருவான்? பொல்லாங்கன் தான் எடுத்துட்டு வருவான். நம்மளுக்கு இங்க பால் சொல்லி கொடுக்குறாரு, பொல்லாங்கன் அக்னி அஸ்திரங்கள் எல்லாம் எடுத்துட்டு வருவான். ஆனா நம்மளுக்கு என்ன இருக்கு? தேவன் நமக்குள்ள விசுவாசம்னு வச்சிருக்காரு. நீங்க நினைச்சுக்கலாம், ஐயோ அவங்களுக்கு ரொம்ப விசுவாசம் இருக்கு, எனக்கு அவங்கள மாதிரி விசுவாசம் இல்லை. அப்படி இல்லை.
ஏசப்பா எல்லாருக்கும் விசுவாசம் கொடுத்திருக்காங்க. அந்த விசுவாசத்தை எப்படின்னா, இப்ப போர் சேவர்கள் அவங்க கேடகம் அவங்கள தலையில இருந்து கால் வரையும் பாதுகாத்தது. அதே மாதிரி விசுவாசம் நம்மளுக்கு தலையில இருந்து கால் வரையும் மூடி வச்சிருக்காரு ஏசப்பா. எல்லாருக்கும் அந்த விசுவாசம் கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த விசுவாசத்தை கேடகமா எடுத்துட்டு நமக்கு எதிரா வர அக்னி அஸ்திரங்களை அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாம் நில்லுங்கள். பால் இங்க நம்மளுக்கு சொல்றாரு. ஹல்லேலூயா. தினமும் நம்ம எப்படி அந்த விசுவாசத்தை வளர்க்கணும், எப்படி விசுவாசத்துல வீரர்கள் ஆகணும்னா, அதை நம்ம தினமும் ஆவியானவர் வல்லமையால எண்ணெயின் அபிஷேகம் தினமும் நம்ம பெற்றுக்கொள்ளணும். தினமும் தேவனோட வார்த்தை தண்ணீர்ல முழுங்கணும் நம்ம. அப்பதான் நம்ம விசுவாசத்துல வளர முடியும், விசுவாசத்துல வீரர்களாகவும் ஆக முடியும். ஹல்லேலூயா. இப்ப நமது கேடகம் யாரு? நமது கேடகம் விசுவாசம். விசுவாசம் யார் மேல இருக்கணும்? ஏசப்பா மேல விசுவாசம் இருக்கணும். ஹல்லேலூயா. இப்ப ஏசப்பா தான் நம்ம கேடகம். ஏசப்பா நம்ம முன் செல்கிறார், நம் பின் செல்கிறார். நம் போர்களை ஏசப்பா அவரு அதை போராடுறாரு. அவர் நம்மள பாதுகாக்கிறாரு. நம்மளை மட்டும் பாதுகாக்கல, நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கிறாரு. இப்ப நம்ம கேடகம வீட்டுல விட்டுட்டோ சர்ச்சில் விட்டுட்டு வந்துடக்கூடாது. கேடகம் இல்லாம நான் கண்ட்ரோல்டா இருக்கேன், கண்ட்ரோல்டா பேசுறேன், கண்ட்ரோல்டா நான் குடிப்பேன், கண்ட்ரோல்டா நான் சாப்பிடுவேன், அப்படி இருக்க முடியாது. அதால தான் நம்ம இப்ப என்ன பண்ணணும்? நம்ம கேடகம் யாரு? ஏசப்பாவை. ஏசப்பாவை நம்ம கேடகமா எப்பயும் நம்ம கூடயே இருக்கணும். எப்பயும் நம்ம எங்க போனாலும் ஏசப்பாவை விட்டு போக கூடாது. நம்ம கூடயே ஏசப்பாவை கூட்டிட்டு போகணும். ஏனென்றால் நம்ம எங்க போனாலும் அவர் தான் நம்மளுக்கு கேடகமா இருப்பார். ஹல்லேலூயா.